வான்மீகர் ஈசன் திருவருளையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் 24வது ஸ்ரீ ஸ்ரீ குருமகா சன்னிதானுடைய குருவருளையும் போற்றி வளர்த்தி காலந்தோறும் சைவம் என்ற இந்த அருமையான ஆய்வரங்கத்தினை சிறப்போடு நடத்தி வருகின்ற ஆய்வரங்க தலைமை வகித்து அருள்பாலித்து வருகின்ற திருக்கைலாய பரம்பரை திருவண்ணாமலை ஆதீனம் குருமகா சன்னிதானம் தவத்திரு அடிகளார் அவர்களுடைய பொன்னார் திருவடிகளையும், திருக்கைலாய பரம்பரை மயிலம் பொம்மபுர ஆதீனம் குருமகா சன்னிதானுடைய திருவடிகளை போற்றி வளர்த்தி கொண்டு ஆண்டுதோறும் இந்த மண்டபத்திலே சைவ பெருவிழாவினை 3 நாள்கள் தமிழ் மக்களுக்கெல்லாம் பெரும் பேறு மேலும் மேலும் கிடைக்கும் வண்ணம் சீரும் சிறப்புமாக நடத்தி வருகின்ற சென்னை சேக்கிழார் ஆராய்ச்சி மையத்தினுடைய போற்றுதலுக்குரிய தலைவர் மதிப்பிற்கும் அன்புக்கும் உரிய நீதியரசர் ஐயா அவர்களையும், அதன் செயலாளர் தமிழவேள் அன்று உவேசா செய்து வந்த பணியினை இன்று நாமெல்லாம் உய்யும் பொருட்டு அயராது ஆற்றி வருகின்ற நம்முடைய அன்புக்கும் போற்றுதலுக்கும் உரிய சைவ திருவாளர் சிவாலயம் மோகனையா அவர்களுக்கும் மற்றும் இந்த ஆராய்ச்சி மையத்திலே பொறுப்பு வகித்து இந்த 3 நாள் விழாவும் சிறப்பாக நடப்பதற்கு எல்லா வகையாலும் ஒத்துழைத்து வருகின்ற சேக்கிழார் ஆராய்ச்சி மையத்தினுடைய திறன்மிக்க பொறுப்பாளர் பெருமக்கள் அனைவருக்கும், அடியேனுக்கு முன்னால் இங்கே மிகச்சிறப்பான முறையிலே தமக்குரிய தலைப்புகளிலே நல்லுரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற சைவத்தமிழ் சான்றோர் பெருமக்களுக்கும், இந்த உணவு நேரத்தை கடந்த வேளையிலும் ஆர்வத்தோடு செவியமுது அருந்துவதற்கு காத்திருக்கின்ற அவையோர் பெருமக்களாகிய அனைவருக்கும் அடியேன் பணிவன்பான வணக்கங்களை தெரிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். காலந்தோறும் சைவம் என்ற பொருளிலே அடியேனுக்கு வழங்கப்பட்ட தலைப்பாகிய உரை நூல்களில் சைவம் என்ற தலைப்புக்கு வருகின்றேன். உரை நூல்கள் என்று கொடுத்திருப்பதை நாம் பார்க்க வேண்டும். சேக்கிழார் ஆராய்ச்சி மையத்தில் ஒரு தலைப்பு கொடுக்கின்றார்கள் என்றால் உரை நூல்கள், அப்ப உரைகளே நூல்களாக மதிக்கப்படுகின்ற ஒரு நிலைமை, அந்த அளவுக்கு அந்த உரைகள் சிறந்திருக்கின்றன. தொல்காப்பிய உரை இளம்பூரணர் எழுதிய உரை இளம்பூரணம் என்று பெயர் பெறும். உரைக்கே அப்படி ஒரு பெயர், நூலுக்கு பெயர் மாதிரி. இளம்பூரணம், சேனாவரையம், நச்சினார்க்கினியம், பேராசிரியம் என்பார்கள். பிற்காலத்திலே உரையாசிரியர்கள் குருவருள் விளக்கம் போன்ற ஒவ்வொரு பெயர்களை தம் உரைகளுக்கு சூட்டினார்கள்.
ஆக நேரடியாக பொருளுக்கு வந்துவிடுகின்றேன். காலத்தின் அருமை கருதி. இந்த உரை நூல்கள் ஒரு நூலுக்கு எழுதப்படும் உரை என்ற அளவிலே இருப்பது ஒன்று. அதே சமயம் ஒரு நூலிலேயே ஒரு சிறு பகுதி உரையாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையையும் நம் தமிழ் மொழியிலே காணலாம். வேறு மொழிகளிலே இருக்கின்றதா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நம் தமிழ் மொழியிலே மிகச்சிறப்பாக இருக்கின்றது. அது வேறு எந்த நூலும் அல்ல, இந்த விழாவினுடைய நாயகராக இருக்கக்கூடிய தெய்வ சேக்கிழார் பெருமானாருடைய பெரிய புராணத்தில் தான். ஆக உரை நூல் என்ற முறையிலே அந்த பெரிய புராணத்தை நான் தொடங்காமல் வேறு உரைகளை பேசினால் அது இந்த அவைக்கு மட்டுமன்று எந்த அவைக்கும் பொருத்தமாகாது. அதாவது ஞானசம்பந்த பெருமான் அனல்வாதம் புனல்வாதம் எல்லாம் நிகழ்த்தினார்கள் அல்லவா? அதிலே புனல்வாதம் நிகழ்த்தும் பொழுது திருப்பாசுரம் என்ற 12 திருப்பாடல்களை இயற்றி, பொதுவாக 11 திருப்பாடல்கள் இயற்றி வருவது வழக்கம். ஆனால் திருப்பாசுரம் மட்டும் 12 திருப்பாடல்கள். சிவஞான போதத்து 12 சூத்திரங்களுடைய உள்ளீட்டை உடையன அந்த பாடல்கள் என்று பெரிய புராண உரையாசிரியர் சிவகவிமணி CK ஐயா அவர்கள் குறிப்பு தருவார்கள். அதிலும் 3 பாடல்கள் ஒரு வகை யாப்பிலும் சந்தத்திலும் மற்ற பாடல்கள் வேறொரு யாப்பிலும் சந்தத்திலும் அமைந்திருப்பது அந்த சிவஞான போதம் பொது அதிகாரம் உண்மை அதிகாரம் என்ற பாகுபாட்டில் உள்ளதை குறிப்பாக காட்டுகின்ற ஒரு பாங்கு என்றும் குறிப்பிடுவார்கள். ஆக இப்படி ஞானசம்பந்தர் அமைத்த அந்த திருப்பாசுரத்துக்கு நம்முடைய பெரிய புராணத்திலே ஒவ்வொரு பதிகத்துக்கும் ஞானசம்பந்தர் புராணத்திலே அந்த வரலாற்றை சொல்லும்போது இந்த தலத்துக்கு எழுந்தருளினார், இந்த பதிகத்தை பாடினார் என்று சொல்வார்கள். ஒரு சில விளக்கங்கள் வேண்டுமானால் அவற்றுக்கு இருக்கலாம், அதற்கு மேல் இருக்காது. ஆனால் இந்த திருப்பாசுர பதிகத்துக்கு மட்டும் அந்த 12 பாடல்களுக்கும் 22 பாடல்களிலே உரை வகுத்து அருளியவர் இந்த விழாவின் நாயகர் தெய்வ சேக்கிழார் பெருமான். வழக்கமாக CK ஐயா அவர்கள் உரை எழுதும்போது அந்த ஞானசம்பந்தர் தலத்துக்கு போனார், அந்த பதிகம் பாடினார் அப்படிங்கிற பாட்டு பெரிய புராணத்தில் வரும் இல்லையா, அந்த பதிகத்தை கொடுப்பார்கள். அந்த பதிக பாடல்களுக்கு சுருக்கமாக குறிப்புரை வழங்குவார்கள். ஆனால் திருப்பாசுரத்துக்கு 12 பாட்டையும் கொடுத்துட்டு இந்த 12 பாடலுக்கும் நூலாசிரியர் பெருமானே 22 பாடல்களிலே உரை சொல்லியிருப்பதனாலே அடியேன் இதற்கு உரை எழுதாமல் விடுகின்றேன் என்று அங்கே குறிப்பிடுகின்றார் என்றால், அப்ப எப்பேற்பட்ட உரையாசிரியர். அதனால தான் மகாவித்வான் மீனாட்சிசுந்தரம் பிள்ளை அவர்கள் போதகாசிரியர், ஞானாசிரியர் என்றெல்லாம் பல வகையாக போற்றிவிட்டு உரையாசிரியர் என்றும் போற்றுகின்றார் நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமானை. காரணம், இந்த திருப்பாசுரத்துக்கான 22 பாடல்கள் உரைதான். ஆக ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்ற முறையிலே ஒரு பாடலுக்கு சொல்கின்றேன். வேத முதல்வன் முதலாக விளங்கி வையம் ஏதப்படாமை உலகத்தவர் ஏத்த பூத முதல்வன் முதலே முதலாக பொலிந்த சூதன் ஒளிமாலை களி என்றே சூதன் ஒளிமாலை என்றே கலிக்கோவை சொல்லே என்று ஒரு பாடல் பொருள் உணர்வதற்கு அத்துணை எளிதன்று. இந்த பாடலுக்கு ஒரே பாடலிலே உரை சொன்னார்கள் நம்ம தெய்வ சேக்கிழார் பெருமான். அப்படி உரை சொல்லும் போது வேத முதல்வன் என்ற மெய் திருப்பாட்டினில், மெய் திருப்பாட்டு அதாவது வேதத்திற்கு முதல்வன் சிவபெருமான் என்று சொன்னால்தான் அது மெய். அதிலே சூளார்ந்ததி முறையிலே வேறு வேறு தெய்வங்களை சொல்லியிருக்கலாம், ஏன் பூதங்களை கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் மெய்ப்பொருளாவது எது? நாதன் நாம நமச்சிவாயவே. அதை இங்கே கடைபிடித்து எழுதுகின்றார். வேத முதல்வன் என்ற மெய் திருப்பாட்டினில் நேர் ஆதி உலகர் இடர் கெட ஏத்த ஆடும் பாதம் முதலாம் 18 புராணங்கள் என்றே ஓது என்று உரைத்தனர். யாதும் ஓதாது உணர்ந்தார். ஞானசம்பந்தர் எல்லாவற்றையும் ஓதாது உணர்ந்தவர். ஆனா 18 புராணங்களை ஓதுக சொல்லேன்னு அந்த திருப்பாசுரம் முடியுது இல்லையா? சொல்லே என்பதுக்கு வினைச்சொல் சொல்லுவாயாக. அப்ப அந்த சூதன் ஒளிமாலை என்பது 18 புராணங்கள் என்று உரை கண்டவர் நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான். அந்த உரையாசியை சொல்லாவிட்டால் நாம் அதற்கு எப்படி பொருள் காண்பது பாருங்க இல்லையா? ஆகவே உரை நூல்களிலே மணிமுடியாக சைவத்தில் திகழ்வது எம்பெருமான் சேக்கிழார் பெருமான் திருப்பாசுரத்துக்கு அருளிய அந்த 22 பாடல் உரை. அப்படியே காலப்போக்கிலே சாத்திரங்கள் தோன்றின. சாத்திரங்கள் தோன்றி நம்ம திருமுறைகள்ல இலைமறை காயாக இறைவனை புகழ்கின்ற முறையிலே அமைந்திருக்கின்ற தத்துவ கருத்துக்களை எல்லாம் அழகாக எடுத்து பாடமாக நடத்துவதற்கு ஏற்ப அந்த சாத்திர நூல்களை வகுத்தார்கள். வகுத்தாலும் கூட அதனுடைய நுண்பொருள் பலருக்கும் உணர்வதற்கு அரிதாகத்தான் இருந்தது. அந்த சமயத்தில் தான் நம்ம திருவாவடுதுறை ஆதீனத்தில் மாதவ சிவஞான சுவாமிகள் என்ற அருளாளர் தோன்றி அவர்கள் தமிழ் மொழியிலே மாபாடியம் உண்டா என்று கேட்டவர்களுக்கு இதோ மாபாடியம் என்று மெய்கண்டாருடைய சிவஞான போதத்துக்கு மாபாடியம் தந்தார்கள். அந்த மாபாடியத்திலே சைவ சித்தாந்தத்தின் அடிப்படை கருத்துக்கள் எது அவசியம் தெளிவாக தெரிஞ்சு ஆகணுமோ அவற்றையெல்லாம் தெல்ல தெளிவாக விளக்கியிருக்கின்றார்கள். அதற்கு முன்னால் அப்படிப்பட்ட தெல்ல தெளிவான விளக்கம் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன் அவற்றுள் இதையும் நான் ஒருவானை சொல்லிருக்கின்ற முறையிலே ஒன்றை சொல்கின்றேன். இருவினை ஒப்பு என்பது இது சைவ சித்தாந்தத்திலே மிக முக்கியமான கருத்து. ஒருவர் சைவ சித்தாந்தத்தை சுருக்கமாக படிக்கலாம், விரிவாக படிக்கலாம். ஆனால் அதிலே அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய கருத்துக்கள், கான்செப்ட் இருக்கு இல்லையா? ஒரு சப்ஜெக்ட் ஒருத்தர் படிச்சார்னா இந்த கான்செப்ட் தெரியாம அந்த சப்ஜெக்டை படிச்சதுல என்னையா இருக்கு அப்படின்னு எல்லா சப்ஜெக்ட்லையும் சொல்லும்படியா சில விஷயங்கள் இருக்கும். அதை மாதிரி சைவ சித்தாந்தத்தில் சொல்லும்படியா உள்ள விஷயம் இருவினை ஒப்பு. ஏன் அப்படின்னா, ஏன் இவ்வளவு சொல்றேன்னா அதுக்கு காரணம் நம்ம தெய்வ சேக்கிழார் பெருமான் தான். தென்னவன் மாறன்தானும் சிவபுர தலைவர் தீண்டி பொன்னவில் கொன்றையார்தம் திருநீறு பூசப்பெற்று முன்னை வல் வினையின் நீங்கி முதல்வனை அறியும் தன்மை துண்ணினார். சிரபுர தலைவர் திருஞான சம்பந்தர் தீண்டி திருநீர் பூசிட்டாராம் பாண்டிய மன்னனுக்கு, மங்கையர்க்கரசியாருடைய கணவருக்கு. அதனால் அவருக்கு என்ன தன்மை வந்துதான்? முதல்வனை காணும் தன்மை வந்துதான். தேவருக்கும் மூவருக்கும் எட்டாத சிவபெருமானையே காணும் தன்மை வந்துதான் இவர் திருநீர் பூசினதுனால. ஏன் இவர் திருநீர் பூசினதுனால என்ன நடந்தது இவருக்கு? இப்படி ஒரு பெரிய முதல்வனையே அறியும் ஞானம் கிடைச்சது. அப்ப என்ன நடந்தது இவர்கிட்ட திருநீர் பூசவும்? அதைத்தான் சொன்னாரு, வினைகள் எல்லாம் ஒத்து என்ன, வினைகள் ஒத்து துளையென நிற்றலாலே. வினைகள் ஒத்து துளையென தராசு போல, அது எப்படி சமநிலை காட்டும் போது அந்த தராசு போல் எப்படி நேராக இருக்குமோ அதுபோல வினைகள் எல்லாம் துளையென ஒத்து நிற்றலாலே என்று இருவினை ஒப்பை தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடுகின்றார். அப்ப அந்த பாட்டை பார்க்கும்போது இருவினை ஒப்பு ஏற்பட்டால் முதல்வனை காணக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும் அப்படின்னா, அப்ப இந்த இருவினை ஒப்பை பத்தி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டாமா? அப்ப அது எவ்வளவு முக்கியமான ஒரு கருத்து கான்செப்ட் பாருங்க. அதற்கு முன்னால் இருந்த விளக்கங்கள் என்ன? சிவஞான சுவாமிகள் சொல்வதற்கு முன்னால் இருந்த விளக்கங்கள், இருவினை ஒத்து விளங்குதல் ஒரு பெரிய புண்ணியம், பெரிய வேள்வி செய்கிறான், அதுல என்னங்க புண்ணியம் அப்படின்னா நெருப்புக்குள்ள ஆகுதிகளை போடுறது மட்டும் இல்ல, வருகின்ற வறியவர்களுக்கெல்லாம் தானம் செய்யணும், என்ன பல வகையாலும் பலருக்கும் என்ன கேட்டாலும் கொடுக்கணும். அப்ப அது எவ்வளவு பெரிய புண்ணியம். இன்னொன்னு என்னன்னா கொலை பாவம், கொலை பாவம் அதுவும் செஞ்சிருக்கிறான், இதை செஞ்சவன் அதுவும் செஞ்சிருக்கான்னு வைங்களேன், ஒருத்தன் அப்படி செஞ்சிருக்கான்னு வச்சுக்கிடுவோம். அப்போ அந்த பெரிய புண்ணியமும் பலன் தரப்போது, இந்த பெரிய பாவமும் பலன் தரப்போது, ரெண்டு பலன்களும் ஒரே காலத்துல வந்து அமைஞ்சு போச்சு அப்படின்னா அவை ஒன்றை ஒன்று சமன் செய்து விடுமா? கேன்சல், கெட் கேன்சல்னு சொல்றோம் இல்லையா, ஒன்றை ஒன்று சமன் செய்து விடும். இதுதான் இருவினை ஒப்புன்னு சொல்லி இதை சுந்தோபசுந்த நியாயம்பாங்க. சுந்தன் உபசுந்தன் ரெண்டு அறக்கணும். ஏன்னா ஒரு பெண்ணின் மீது மையம் கொண்டு ஒருவருக்கு ஒருவர் மோதி இவனும் அவனை தாக்குறான், அவனையும் இவனை தாக்குறான், ரெண்டு பேரும் போய் சேர்ந்தான். அதை மாதிரி இந்த ரெண்டு வினைகளும் ஒன்றால் ஒன்று அழிக்கப்பட்டு இரண்டும் கெடுதல் தான் இருவினை ஒப்புன்னு ஒரு விளக்கம் கொடுத்தார்கள். இதனால் ஆணவ மலம் கெடுவது எப்படி சிவஞான சுவாமி கேட்டார். இந்த விளக்கம் பொருந்தாது. இன்னொருத்தர் இதுவரை ஒருத்தன் செஞ்ச புண்ணியம், இதுவரை அவன் செஞ்ச பாவம் எல்லாம் அந்த தராசு தட்டு, ஏன்னா அதை உதாரணமாக சொல்றதுனால அப்படி நினைச்சிட்டாங்க. தராசு தட்டு சமமாக விளங்குது போல இவன் செஞ்ச புண்ணியமும் பாவமும் சம எண்ணிக்கையில வந்துட்டுது, அதான் இருவினை ஒப்புனாங்க. அதனாலும் ஆணவ மலம் நீங்குவது எப்படி? ஏன்னா அது நீங்கினாதான் நீங்க கடவுளை காண முடியும். இருவினை ஒப்பு ஆணவ நீக்கத்துக்கு காரணமா இருக்கணும், அதான் அங்க விஷயம். இந்த விளக்கங்கள்லாம் அதுக்கு துணை செய்யலை. அப்ப சுவாமி சொன்னாங்க, இருவினை ஒப்பால என்ன செய்யும்? ஆணவமல சக்தி கெடணும். ஆணவமலை சக்தி கெட்டால் ஏற்கனவே தன் அறிவில் திருவருள் இருக்கு, அதை உணராம இருக்குது இல்லையா அந்த ஆன்மா. தன் அறிவில் திருவருள் பதிந்திருப்பதை அந்த ஆன்மா உணரும். அது சத்தினிபாதம். ஆகவே இருவினை ஒப்பால் மலபரிபாகமும் மலபரிபாகத்தால் சத்தினிபாதம் நிகழுது. மலபரிபாகம் எங்க நிகழுது? ஆன்மா அறிவில் நிகழுது. ஆன்மா அறிவுல உள்ள மலசக்தி கெடுது. சத்தினிவாதம் எங்க நிகழுது? ஆன்ம அறிவுல நிகழுது. திருவருள் சக்தி ஆன்ம அறிவுல பதியுது. ஆகவே மலவழிவாதமும் சத்தினிவாதமும் ஆன்ம அறிவில் நிகழ்வது போல இருவினை ஒப்பும் ஆன்ம அறிவில் நிகழக்கூடிய ஒன்றுதானே ஒழிய வினைகளில் மட்டும் நிகழக்கூடியதல்ல. ஒரு இருவினை ஒப்பு இருவினை கொண்டு வினைகள் சமமாகுது, வினைகள் சமம், வினைகளை வச்சு பேசுறாங்க. ஆன்ம அறிவிலே தனக்கு வரக்கூடிய இன்பமும் தனக்கு வரக்கூடிய துன்பமும் ஒன்றில் விருப்பம் ஒன்றில் வெறுப்பும் கொள்ளாமல் இரண்டையும் சம நோக்காக நோக்குதலே இருவினை ஒப்பு என்று நம்ம சிவஞான சுவாமிகள் மாபாடியத்தில் விளக்கம் கொடுத்தாங்க. இன்பத்துள் இன்பம் விழையான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன் என்று தெய்வ புலவர் நமக்கு இருவினை ஒப்பை சொல்லியிருப்பதை இவர்கள் கொடுத்த விளக்கம் மூலமாக நம்ம தெரிந்து கொள்கின்றோம். அல்லது நாம அதை குறளை மட்டும் பார்த்தோம்னா ஏன் அதுக்கு அப்படி இருக்கிறான் ஒருத்தன், ஏதோ சித்தப்பிரம பிடிச்சவன் போலுக்கு இன்பத்தையும் அனுபவிக்க மாட்டான் துன்பத்தையும் அனுபவிக்க மாட்டான் பாவம் அப்படின்னு நினைச்சிட்டு போயிடுவோம். அது எவ்வளவு ஞான நிலைக்குது. இருவினை ஒப்புக்கு உரையாசிரியர் நூலை பார்த்து தெரிஞ்சுக்க முடியாது. மெய்கண்டார் சொன்னார், இசைத்த இருவினை ஒப்பில் இறப்பில் தவத்தான் மருவவனாம் ஞானத்தை வந்துன்னாரு. எப்படி இருவினை ஒப்புனா என்ன, அதை நமக்கு புரியும்படி இல்லையே. அதை உரையாசிரியர் காலத்தில் சைவ சித்தாந்தத்தினுடைய அடிப்படை கோட்பாடு எப்படி அடிப்படை, இறைவனை உணர்கின்ற அளவில் ஒருவனுடைய அறிவு எப்ப செம்மையாகும் என்பதற்கு இந்த இருவினை ஒப்பு முக்கியம்னு சேக்கிழார் பெருமான் சொன்னார். அதற்கு ஏற்ப உரை செய்தார் சிவஞான சுவாமிகள். ஒரு உரையாசிரியர் மற்றொரு நூலை மேற்கோள் காட்டுவார். ஆனால் பெரிய புராண உரையாசிரியர் சிவப்பிரமணி ஐயா அவர்கள் அந்த தென்னவன் மாறன் தானும் இருவினை துளையென ஒத்த பாட்டுக்கு மாபாடியத்தில் இருவினை ஒப்புக்கு சிவஞான சுவாமி செய்த உரையை மேற்கோள் காட்டுகின்றார். ஒரு திருமுறை உரையாசிரியர் ஒரு சாத்திர உரையாசிரியர் சொன்ன உரையை மேற்கோள் காட்டும் அளவுக்கு உரை நூல்கள் சைவத்திலே அத்துணை செழிப்பாக இருந்தன. உண்மைகளை நமக்கெல்லாம் உணர்த்தின. ஏன்னா சி.கே. ஐயா அவர்களுக்கு அந்த சாத்திரம் அவ்வளவு ஈடுபாடு. பெரிய புராணத்தில் தோய்ந்தா சித்தாந்தத்தில் ஈடுபாடு வருவது தவிர்க்கவே முடியாது. ஏன்னா வந்து தேதிலா திருத்தொண்ட தொகை தர போதுவார் சொன்னாங்க இல்லையா? அப்ப சொன்னாங்க, தேதிலான ஐயா திருத்தொண்ட தொகை தேதி இல்லாததுன்னு சொல்லணுமா என்ன? அப்ப அப்படி நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு சி.கே. ஐயா சொன்னாங்க, தேதிலானா தீதை இல்லையாக ஆக்கும் திருத்தொண்ட தொகை. அதுக்கு தேதி இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நமக்கு உள்ள தீதை, பிறவி தீதை இல்லையாக போக்கக்கூடிய திருத்தொண்ட தொகை சொன்னாங்க. இதுக்கு முன்னோடியாக நான் என்ன கருதுகின்றேன் அவங்க சொல்றாங்க. எதை கருதுகின்றேன்னா, கல்லால் நிழல் மலைவு இல்லார் அருளிய, மலைவு இல்லார்னா தென்முக கடவுளுக்கு மலைவு இல்லைங்கிறது சொல்லவே வேணும். அவர் முழு முதல், அவருக்கு ஏது மலைவு? நந்தியம் பெருமானின் மலைவை இல்லையாக செய்தவர். அப்ப மலைவு இல்லார் என்பதற்கு எப்படி அந்த உரையாசிரியர் மலைவை இல்லையாக செய்தவர் என்று கொண்டாரோ, அதுபோல உரையாசிரியர் நானும் தீதிலா திருத்தொண்ட தொகை என்பதற்கு தீதை இல்லையாக செய்கின்ற திருத்தொண்ட தொகைன்னு சொல்லி இப்படி ஒரு உரை மற்றொரு உரையை ஆழ்ந்து நோக்கி சைவத்தில் இந்த உரைகள் காட்டக்கூடிய இந்த வீச்சினை நம்ம வேற எங்கேயும் காட்ட முடியாது, எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அளவு உரை நூல்களின் காலம் சைவத்திலே ஓங்கி இருக்கின்றது. அதுபோல திருப்பாசுரத்துக்கு சேக்கிழார் பெருமான் 22 பாடல்களிலே உரை சொன்னார்கள் என்று சொன்னால், சிவஞான போத 12 சூத்திரங்களுக்கு முதன் முதலில் வந்த உரை உரைநடையில் அமைந்த உரைகள் அல்ல அன்பர்களே. அவையும் செயலில் வந்த உரைதான். திருப்பாசுரத்துக்கு செயல் உரை மாதிரி சிவஞான போதத்துக்கு செயல் உரையினை திருவாவடுதுறை ஆதீனத்து குருமுதல்வர் நமச்சிவாய மூர்த்திகளின் நேரடி சீடர் தட்சிணாமூர்த்தி தேசிகர் அவர்கள் முதன் முதலில் சிவஞான சுவாமிகள் காலத்துக்கு முன்னாடி பாண்டி பெருமாள் திருத்தி உரை இருக்கு, அதுக்கு முந்தி பழைய உரை சொல்றாங்க. எல்லாவற்றுக்கும் முன்னால முதன் முதலாக சிவஞான போதத்துக்கு விளக்கத்தை தசகாரியம் என்ற தன்னுடைய நூலிலே அவர்கள் அருள் செய்தார்கள். அது சிவஞான போதத்துக்கு செய்யுள் உரை. எந்த மொழியிலேயாவது ஒரு செய்யுளுக்கு இன்னொரு செய்யுள்ள உரை சொல்லி நம்ம பார்த்ததுண்டா, எங்கேயாவது கேட்டதுண்டா? அதான் சைவத்தில் உள்ள உரை நூல்களுக்குரிய ஒரு தனிச்சிறப்பு. இதையெல்லாம் பிற்காலத்திலே கடைபிடித்து மிக அருமையான முறையிலே நம்முடைய பல நம்ம பெரிய புராண உரையாசிரியர் பார்த்தோம். அதை போல நம்முடைய மகாவித்வான் தண்டபாணி தேசிகர் ஐயா அவர்கள், அதுபோல பெரும்புலவர் தசமி என்று அழைக்கப்படுகின்ற தாசா மீனாட்சி சுந்தர பிள்ளை அவர்கள், மகாவித்வான் அருணை வடிவேல் முதலியார் அவர்கள், பெரும்புலவர் காணா வஜ்ரவேல் முதலியார் அவர்கள், பண்டிதமணி கதிரேச செட்டியார் அவர்கள், இப்படி பல உரையாசிரியர்கள் அந்தந்த காலத்தின் தேவைக்கு ஏற்ப பல அருமையான கருத்துக்களை வாரி வாரி வழங்கியுள்ளார்கள். இன்றும் பல உரையாசிரியர்கள் இந்த மாமன்றத்திலே அறிஞர் பெருமக்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். அவருடைய புதல்வர் இருக்கின்றார், நம்முடைய இங்கே பேச்சாளர் பெருமக்கள்லாம் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு முறையிலே இந்த உரையாசிரியர்களும் பிற்கால உரையாசிரியர்களும் நயமாக முற்கால உரையாசிரியர்களை கடைபிடித்து சொன்னார்கள். திருவெம்பாவைக்கு பண்டிதமணி ஐயா அவர்கள் எழுதிய உரையிலே ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்ய விளைகின்றேன். என்னவென்றால், ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன். தீர்த்தத்தில் நீராடுறாங்க, குளத்துல நீராடுறாங்க. ஒரு பாமரனா நாம் பார்த்தோம்னா அது குளத்துல குளிக்கிறாங்க ஐயாம. அவங்க அதை குளம்னு சொல்ல தீர்த்தம்ங்கிறாங்க. அதுக்கும் மேல தீர்த்தன் என்று உயர்நிலையில சொல்றாங்க. அது சுவாமியே தான். அருள்நோக்கால் தீர்த்த நீராட்டி கொண்டாய் திருநாவுக்கரசு பெருமான். தீர்த்தன் அது சிவமாவே சொல்றார். அதுக்கு அடுத்த பாட்டுல அது அம்மையாகவும் அப்பனாகவும் விளங்குறப்பாங்க. அடுத்த பாட்டே சொல்லுவார். நீ தீர்த்தன்னு சொன்னீங்களேன்னு நம்ம மனசுல ஒரு கேள்வி வரும், அதுக்கு பதில் சொல்லணும்னு அடுத்த பாட்டிலே சொல்லுவார் பைங்கோலை கார்மடவாளர்ல. ஏன் இந்த தீர்த்தத்தில் நீராடணும் அப்படின்னா பண்டிதமணியை எழுதுறாங்க. என்ன நம்ம கைமாறு செய்ய போறதுக்கலாம் பண்டிதமணியை எழுதுறாங்க, ஆணவ அழுக்கு நீக்குவதற்காக பிறவி கடலை நம்மளை நீராட வச்சான் பெருமான் இல்லையா? அப்போ கடலை நீராடினா உப்பு ஒட்டிக்கிடும் இல்லையா? கடலை நீராடினா உப்பு ஒட்டிக்கிடும்.
அது மாதிரி இந்த பிறவி கடல்ல தெளிந்து தெளிந்து நம்ம வினைகளை நிறைய ஏற்றி கொண்டோம். கடல்ல நீராடினா உப்பு ஓட்டுற மாதிரி ஆணவ மாசு நீங்கிறதுக்காக பிறவி கடலை நீராடி வினைகளாகிய உப்பெல்லாம் ஒட்டி கொண்டிருக்கு. அந்த வினைகள் நீங்குவதற்காக நறுநீரில் நீராடுற மாதிரி இந்த தீர்த்தத்தில் நீராடுகின்றார்கள் என்று சொல்லி மாசு தீது நீங்க கடலாடியும் மாசு நீங்க புனல் வடிந்தும்னு பட்டினப்பாலையிலிருந்து காட்டுறாங்க தமிழ் மரபை. ஆகையினாலே உரையாசிரியருடைய அந்த உரை நூல்களின் காலம் சைவத்தை மேலும் மேலும் மக்கள் தெளிவாக உணர்வதற்காக நம் எம்பெருமானால் நமக்கு பெரிய கருணை கொடையாக கொடுக்கப்பட்ட பொற்காலம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.
ஒரு நாள் முழுவதும் நடத்தப்பட வேண்டிய ஆய்வரங்கத்தின் கருத்துக்களை எல்லாம் ஒரு மாலை பொழுதுக்குள் நம் மனதில் பதிய வைத்த அத்தனை பெருமக்களுக்கும் அன்பும் நன்றியும் கூறி சேக்கிழார் ஆராய்ச்சி மையம் இந்த அளவிலே நிறைவு செய்கிறது. இதுகாரும் இருந்து அருளாசி வழங்கி இந்த அரங்கத்தை அமைத்து.